பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அடுத்தது தனியா, அடுத்தது காஞ்ச மிளகா, அதுக்கு அடுத்தது சீரகம், மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அடுத்தது கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு நீங்கள் தனியாக ஒரு தட்டில் ஆற வைங்க. அதுக்கு அடுத்தது அதே கடாயில் கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம ஒரு தட்டில் ஆற வைக்கலாம். அதுக்கடுத்து அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். அதோடு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுருக்க அந்த மசாலா பொருளெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு தேங்காவை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது பவுடர் ஆனதுக்கப்புறமா அதிலே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அங்கே வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கும், அதில் இந்த மசாலாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க, மிக்சி மட்டும் கொஞ்சோண்டு கழுவிட்டு அதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நான் ஒரு எலுமிச்சை சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளி கரைச்சலையும் நம்ம இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. நமக்கு நல்லா டேஸ்டியான பூண்டு மிளகு குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.